Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தை பத்து. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். உலக அனைத்தையும் ஆளும் மாவேந்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். இனியவராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். எக்காலத்திற்கும் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் வாழும் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலின் மக்களின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னத கடவுளின் குருவே, உம்மை ஆராதிக்கிறோம். சமாதானத்தின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஆட்சி முடிவுறாத ஆட்சியை உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் மாறாத ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆற்றல் மிக்கவராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். ஆண்டவரே, நீ நல்லவர் ஐயா, இரக்கமுள்ள தகப்பன் ஐயா, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் ஐயா. அப்பா, மனமிறங்குற தெய்வமே, மன்னிக்கிற தெய்வமே, அற்புதங்களை செய்கிற தெய்வமே, அதிசயங்களை செய்கிற தெய்வமே, இம்மட்டும் காத்த எபினேசர், இனிமேல் எங்களை காக்க நீர் வல்லவராய் இருக்கபடியால் உம்மை நன்றியோடு நம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா, நீர் கொடுத்த நிறை வார்த்தையின்படி ஆண்டவரே, சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா, அந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, சிங்கக்குட்டிகள் கூட உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஐயா, அப்பா, உம்மை நாடுகிற பிள்ளைகளுக்கு நன்மை ஏதும் குறையாது ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற உன் பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் நான் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்மை உம்மோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை நீ கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே, குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் இந்த நாளில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு அவர் தம் திருவாயிலில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளதவரது பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்ற இறை வார்த்தைகளின்படி ஆண்டவரே, அப்பா, உம்மை நாடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாத ஆண்டவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே.
இம்மட்டு காத்த எபினேசர் ஐயா, அப்பா தாயின் கர்ப்பத்தில் பிறந்த அந்த நாள் முதல் இந்த நொடி சுதர சிதறல் வரை எங்களை ஏந்தி சுமந்து பாதுகாத்து தப்புவித்து போஷித்து எங்களை அருமையாய் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீரே. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இது ஒன்பதாவது மாதத்தின் கடைசி நாள் ஆண்டவரே. இந்த ஒன்பது மாதங்கள் ஐயா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவங்கி ஆண்டவரே ஒன்பது மாதங்கள் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதுமாய் எங்களோட கூட இருந்தீங்கப்பா. எங்களோட தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா, சந்திச்சிங்கப்பா. நல்ல உணவு கொடுத்தீங்க, உடை கொடுத்தீங்க, இருக்க எங்களுக்கு இடம் கொடுத்தீங்க, நல்ல சுகம் கொடுத்தீங்க, ஜீவனையும் பலனையும் பாதுகாத்தீங்க. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை என்ற மன்னாவை கொடுத்து ஆண்டவரே எங்களை ஆன்மீக தாகத்தை நீர் தீர்த்தீங்களப்பா. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இன்னுமாய் ஆண்டவரே உம்முடைய இறை வார்த்தையின் நடக்கணும் ஆண்டவரே. உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாத ஆண்டவரே. உம்மை தேடி ஓடி வருகிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஒவ்வொரு நாள் இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீர் கிருபை செய்திருக்கிறீரே. அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் கரை இருக்கட்டும் ஐயா. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை உங்களுடைய வல்லமையுள்ள கரத்தினால, உங்கள் இரக்கமுள்ள கரத்தினால, உங்கள் தயவுள்ள கரத்தினால ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பார் எங்களை வழிநடத்தி வந்த மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி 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 கோடான கோடி நன்றி செலுத்துகிற சுவாமி. அப்பா, நாளை தினத்தில் அப்பா ஒரு புதிய மாதத்தை நாங்கள் துவங்க இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட இருங்கப்பா. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீர் ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் இந்த இரவு பொழுது நாங்கள் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலையில் நம்ம தேடாம கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.